வணக்கம் நண்பர்களே. குட்டி குடாப்பு கட்டுறதை பற்றி காணொலி வேணும்னு நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. இது பாரம்பரிய தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. இது கூட ஒரு காணொலி எடுத்து போகிறாங்க கூட நினைக்கலாம். இருந்தாலும் இதை பற்றி அறியாத தெரியாத நண்பர்களுக்காக இந்த காணொலி வழங்கப்படுகிறது. இப்போது நான்காவது கட்ட பணி நிறைவடைந்து விட்டது. அதைத்தான் உங்களுக்கு காணொலியாக நான் கொடுக்குறேன். இந்த மாதிரி தான் இப்போ அடுத்த கட்டத்துக்கு வந்து ஓலை வைக்கணும். அந்த நிலைக்கு ரெடி பண்ணியாச்சு. இந்த கயிறு எதுக்காக சுற்றுறதுன்னு சொன்னால், வைக்கக்கூடிய மேலே வைக்கக்கூடிய ஓலைகள் வந்து உள்ளே விழுகாமல், உள்நோக்கி விழுகாமல் இருக்கிறதுக்காகத்தான் இந்த ஓலைகள் சமமாக வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வைக்கிறது. இந்த சின்ன பாதை வழியாக தான் உள்ளே போகணும். போய் தான் உள்ளே கயிறு இறுக்கி முடிஞ்சு கொடுத்து கயிறு கட்டி ரெடி பண்ணணும். கயிறு வந்து நல்லா ஓரளவுக்கு நல்லா டைட்டாக இறுகலாக சுற்றணும். அதே மாதிரி இது கூட்டுடைய மோடுன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ப்ளஸ் வடிவத்தில் இறுக்கி கட்டிட்டோம்னா கம்பு எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்கும். பெரும்பாலும் நார் வச்சு தான் கட்டுவோம். அப்போ தற்காலிகமாக கயிறை போட்டுட்டோம். நார் வச்சு கட்டினோம்னா நல்லா உழைக்கும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். மீண்டும் அடுத்த கட்ட ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.